என்ன கழுவாயி இடியாப்பம் வா வா உன் பொண்ணு சமைஞ்சதுக்கு தான் என்னால வரவே முடியல இந்த காலத்து பொண்ணுங்க சமைக்க இல்லையா சீக்கிரம் ஆளுங்க அது சரி நீ என்ன இந்த உச்சி வேலையில பேய் வர்ற மாதிரி ஒத்த புளியம்பரத்தடியில புளியம்பழம் பொறுக்க போயிருந்தேன் கழுவாயி உன்ன பாத்துட்டு போலான்னு வந்தேன் புளியம்பழம்னா தான் சின்னக்காயக்கா பேயா அலுவியே சரி சரி உட்காரு நான் என்ன அக்கா இடி அப்பா ரத்த சிவப்பா வருது

ஐயோ எல்லாரோட்டிலையும் நிம்மதியா இருக்காங்க தலையும் முறையில காலும் ஓடல போல உனக்கு என்ன நீ வாட்டுக்கு நல்லா வாட்ட சாட்டமா தொங்கி தள்ளிக்கிட்டு உட்கார்ந்துருக்க நீ ஒரு சாமி இந்த ஊருக்கு தேவைதான ஓட்ட முடியாத சாமி நீ என்ன சாமி என் பிள்ளை

எங்க இருந்து வருது என்னடா நேத்து சீத்தாட்டத்துல அவன பாத்ததுல இருந்து இப்படிதான் நீமா பார்த்த தாயி அய்யோ நீங்களே குடிச்சக்குள்ள போய் ஒரு பாட்டில எடுத்துக்கிட்டு போங்க எனக்கு காசு கூட வேணாம் தாயி ஐயோ அவன் குடுத்து நான் எப்படி தனியா என்னடா தட்டி வேற தட்டிக்கிட்டு விடுகுது

உருவத்தை தொட்டு பார்த்தா ஆஹ் பேய பார்த்ததுக்கு அப்புறம் நான் உசூரோட இருக்கிறதே பெருசு இதுல தொட்டு வேற பாக்கணுமா மருதனே நீ என் கூட வந்து பேய தொட்டும் பாரு முடிஞ்சா கட்டியும் ஆமா அவா உ புருஷன்ங்க புருஷன் அந்த குறுக்கு தெரு தேவைடா வீட்டுல தண்ணிய போட்டு படுத்து கிடப்பாரு நான் இங்க தெரு தெருவா நாயா அலைஞ்சு பேய்க்கு பிராந்தி வாங்கிட்டு போறேன் மருதண்ணே நீ என்கூட கொஞ்சம் துணைக்குவான்னு நீதான் ஆம்பளையாச்சே நீ ஆம்பளைன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அவசியம் புரப்பிட்டே ஆகணும் அப்பா கலாய்

யாரும் இல்ல கடுவாயி நான் அப்பவே சொல்லல இது மன பிராந்தின்னு நான் வரேன் ஐயா என்ன தனியா விட்டுட்டு போறேங்கிறியே என் புருஷனே இல்ல கொஞ்ச நேரம் இந்த நாக்காலையில உட்கார புருஷனே இல்ல நாக்காலில உட்காரு இந்த வார்த்தை யாராவது கேட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க தப்பாதான் நினைப்பாங்க போறேங்கிறியா சரி நான் வரேன் போறியா அத்தை இங்க வாத்த இது எடுக்க மாட்டியா ஓடு நான் எடுக்க மாட்டேன் வாட மாட்டேன் நீ ஏன் எடுத்து வா எங்க ஓடுற இதையெல்லாம் எடுத்துட்டு வந்து சோத்த போடு ஊத்து உண்மையிலேயே செத்து போய் பேயா இல்ல சாகாம கிணத்துல இருந்து எந்திரிச்சு அந்த உலக்கே எடுத்து ஓங்கி ஒரு அடி அடிச்சு பார்த்த ஓங்கி அடிச்சு பார்த்த அடியாத்தி மனசுல நினைக்கிறது அப்படியே சொல்லுதே உண்மையிலேயே இது பேய்தான் எப்படி வேணாலும் தான் வச்சுக்கணும் அப்பவே சொல்லிட்டு என்ன கொஞ்சம் வா இப்படி நான் இனிமே வரமாட்டிய அடிக்கடி வரும் வருவியா வரக்குமாத்தி என்ன இந்தாடி அடிச்சுல்லாம் வறண்டு போச்சே அப்பா அப்பா காயா காயா பழம்மா மளகாதா உ உம் உம் மலகாதான் ஆஹ் மலகாதான் இப்ப எதையாவது சுருக்குன்னு கடிக்கணுமே ஆஹ் இப்ப சுருக்குன்னு இருக்குது ஆய் ஹ

நான் மனச்சு வச்சு இந்த நீ குடிச்சியா நீ வச்சிருக்கிறத நான் குடிக்கிறேன் நான் வாங்கிட்டு வந்து குடிச்சேன் வாங்கிட்டு வந்து குடிச்சியா சுருட்டப்பைய வாங்கிட்டு வச்ச சொல்லி குடிச்சான் அவன் குடிச்ச மீதிய நான் குடிச்சேன் என்னடி சுருட்ட சுருட்டங்கற செத்து போனவன் எப்படிடி வருவான் வந்தானே பேயா தான் வந்தானே நீ செத்து போனா நான் ஏ வருவியா பேயா வருவியா நீ எப்படி எல்லாம் பெரிய படுவ அப்படி எல்லாம் வருவ ஐ நல்லாலே சும்மா

அவன் உன் கண்ணுக்கெல்லாம் அப்படி தெரான் பேயாவது பிசாஸ் ஆகுது ஓடி உள்ள வீடு பக்கி கட்டுப்பா உம் நீதானே படுத்திருக்க ஐயோ ஆமாமா ராணி தானே ஏமா அப்படி தொந்தரவு பண்ற பேசாச நினைச்சுக்கிட்டு பேசாமா படுத்து தூங்குமா

கேண்டி வேற போடுங்க அம்மா அப்பா நான் சுருட்டதான் மாமா இல்ல இருக்காது இருக்கவே இருக்காது என் பொண்ணாடி பேய பத்தி சொன்னா நான் அதனால எனக்கு எங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி என்ன வளர்த்தியா இல்ல நான் தாய் தாயில்ல பிள்ளைதானே என்ன நல்லா படிக்க வச்சியா தப்பு தானே என்ன அடிச்சு பொண்ண ஊருக்கு அதை மறைச்சேன்

அளவு பார்த்து அயிலப்படி அறுக்கி தள்ளு அகில அகில அருக்கி தள்ளு குளத்துக்குள்ளே ஏலேனோ கொய்யா மாறோம் அகில அகில கொய்யா மாறோம் கொம்பு பார்த்து அயிலப்படி கொத்தி அகில அகில கொத்தி தள்ளு நாத்துக்குள்ளே புல்லு அகில அகில நச்சு நச்சு பொடி தள்ளு அகில அகில நறுக்கி தள்ளு வேய பொடி அயிலப்புடி தள்ளு அகில அகில பெனாத்தி தள்ளு வேய பார்த்து அயில பொடி பெணாத்தி தள்ளு அகில அகில பெணாத்தி தள்ளு 으흠, <laughs> <laughs>